இது எல்லாத்த விட ஜக்காத்துடைய ரூஹ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது இந்த ஆயத்து தான். அல்ல அது ஐம்பத்தொன்பது அத்தியாயத்தில் ஏழாவது வசனத்தில் சொல்கிறான். இதில் பல படிப்பினைகள் இருக்கு. வெற்றி கொள்ளப்படும் அனைத்து ஊரார்களிடம் இருந்து தன் தூதருக்கு அல்லாஹ் மீட்டு கொடுத்தானே அவை, அவற்றில் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் அவருடைய பந்துக்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கருக்கும் உரியதாகும். இதில் அல்லாஹ் என்ன சொல்றான், நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் பல ஊர்களுக்கு போய் படையெடுத்தாங்க. அந்த படையெடுத்து நிறைய கனிமத்து கிடைச்சது. நிறைய ஊரார்கள்ட்ட இருந்து அவங்க மீட்டு எடுத்தான். இல்லை என்னடா செல்வம் ஒட்டுக்கா போட்டு வச்சுட்டு இருக்கீங்க. அவரு இந்த முக்கிராப்னு ஷோபான்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த கிஸ்ராட்ட போய், கிஸ்ராட்டையோ இல்லை இந்த பாரசீக மன்னர் தான் நினைக்கிறேன், பாரசீகத்துடைய அந்த தலைவிட்ட போய் பேசுவாங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிற அந்த அட்டூழியம்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க எப்படி வந்து மக்கள் மேல வந்து வரியை சுமத்தி நீங்க வந்து ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இனி இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் ஒரு ரசூல் அனுப்பியிருக்கான். இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்க.